வணக்கம் மக்களே, இது BIGG BOSS Tamil season எயிட்டோட டே நைன்டி எயிட் ரிவ்யூ. இன்றைக்கி ரிவ்யூவில் என்னங்கடா இது, என்னடா நடக்குதுன்ற மாதிரி தான் இருக்குது. பேசிக்காக என்னென்னா, இன்றைக்கி தீபக் வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. தீபக் வந்து எவிக்டட். எப்படி நடக்குது இது எனக்கு புரியல. தீபக் வந்து டாப் த்ரீ கண்டஸ்டன்ஸில் யாராவது ஒருத்தராக வருவாங்கிறது தான் நான் நினச்சேன். என்ன மாதிரி பல பேர் நினச்சாங்க. இன்ஃபேக்ட் வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸே அதான் நினச்சாங்க. பவித்ரா இருக்கிறாங்க, ஜாக்லின் இருக்கிறாங்க, சௌந்தர்யா இருக்கிறாங்க, விஷால் இருக்கிறாரு, தீபக் எலிமினேட் ஆகிறாரு. இப்போ ஃபைனல் வீக்குள்ளே போயிருக்கிற ஆறு பேர் வந்து டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ஸ் யார் யாருன்னா முத்து, ரயான், அவங்க ரெண்டு பேர் டாப் சிக்ஸில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளுங்க. அடுத்தது மிச்ச நாலு பேர், மிச்ச நாலு பேர் எல்லாமே வேகாதவங்க. ஜாக்லின், பவித்ரா, விஷால், அப்புறம் சௌந்தர்யா. என்ன நடக்குது சீரியஸாக புரியல. இது மக்கள் ஓட்டு போடுறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு சொல்லி சுற்றுறதுலாம் நல்லா காதில் பூ சுற்றுற வேலையாக தான் இருக்குது. எப்படிங்க மக்கள் நாங்கள் அவ்வளோ யோசிக்காமல் அவ்வளோ இதுவாக ஓட்டு போடாமல் இருப்பாங்க? என்ன இது, இதெல்லாம் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? ஒரு அளவு தான், ஒரே ஏரியா ஒரே மாதிரியே அதையே திருப்பி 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 அரைச்சிக்கின்னு இவங்க இவங்களுக்கு வந்து இவ்வளோ இந்த விஜய் டிவியில் இருக்கிற ஆளுங்களை மட்டும் ஃபைனலாக இந்தந்த கண்டென்ட் கொடுக்குறாங்க, இவ்வளோ பேர் மட்டும் ஃபைனல் வீக்கு கொண்டு வரணும்னு பிக் பாஸ் ஷோவும் விஜய் டிவியும் நினச்சாங்கன்னா அதை ஆரம்பத்துலேருந்தே பண்ணி தொலைக்க வேண்டியது தானே. எதுக்கு இந்த வாரம் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டு? ஆ போன ரெண்டு பேர் இல்லைங்க, தீபக் இந்த வாரம் எலிமினேட் ஆகிருக்கிறாரு. தீபக் எலிமினேட் ஆகிறதுக்கு என்ன காரணம்? இந்த வாரம் நடந்த டாஸ்க்கு ஃபுல்லாக படையப்பா கேரக்டரில் ரஜினி மாதிரி அவர் சூப்பராக தான் பண்ணார். இது வரைக்கும் வந்திருக்க எல்லா டாஸ்க்குக்கும் எஃபர்ட் போட்டு ஆடிருக்கிறாரு. பெஸ்ட்டு கேப்டன் பேர் வாங்கியிருக்கிறாரு. எல்லார்கிட்டையும் நல்லா பேசியிருக்காரு, பழகிருக்கிறாரு. இந்த வாரம் அவர் வெளில போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, எல்லாருக்கும் ஃபீல் பண்ணியிருக்காரு, ரொம்ப ஜென்டிலாக கேம் ஆடிருக்கிறாரு. மக்கள் இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்களா? மக்கள் என்ன அவ்வளோ கூமுட்டீங்களா? மக்கள் என்ன அவ்வளோ யோசிக்காமலா ஓட்டு போடுவாங்க? இது என்ன மக்கள் மேலேயே பழிய போடுறது? மக்கள் ஓட்டு போட்டு தான் வெளில போனாங்க, மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க, மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க. மக்கள் என்னங்க அவ்வளோ என்ன யோசிக்காமல் போடுவாங்களா? இல்லை நிஜமாக மக்கள் என்ன யோசிக்காமல் போடுவாங்களா? அருண் அனுப்புறது, இவர் அனுப்புறது, தீபக் அனுப்புறது. ஏன் மக்களுக்கு வந்து தீபக்கை விட பவித்ரா பெட்டரான பிளேயர்னு நினச்சிட்டாங்களா? இல்லை தீபக் கூட ஜாக்லின் பெட்டரான பிளேயர்னு நினச்சிட்டாங்களா? இப்போ இருக்க ஆறு பேரில் ஒர்த்தான பிளேயர் ரெண்டே பேர் தாங்க. ரொம்ப சிம்பிள், ரெண்டே பேர் தான். முத்துவும் ரயான் மட்டும்தான் ஒர்த்தான பிளேயர். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஃபைனலில் ஒன் அண்ட் டூவாக வின்னர் அண்ட் ரன்னரில் இவங்க ரெண்டு பேரில் யார் வரணும்னா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் வர முடியும். இவங்க ரெண்டு பேர் தவிர வேறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? ஜாக்லினோ, சௌந்தர்யாவோ, பவித்ராவோ, விஷாலோ இந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்க? அட்லீஸ்ட் விஷாலாவது இந்த மிச்சம் நாலு பேருக்கு கம்பேர் பண்ணும்போது விஷாலாவது பரவாயில்ல, கொஞ்சம் டான்ஸ் ஆடி இருக்கிறாரு.
கொஞ்சம் டான்ஸ் ஆடுறாரு, கொஞ்சம் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் வந்து டான்ஸுன்ற ஒரு விஷயத்தையாவது அவர் பண்ணுறாரு. சௌந்தர்யா என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த வீட்டில்? ஜாக்லின் என்ன பண்ணியிருக்கிறாங்க? பவித்ரா என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஜ இவராவது ப தீபக்காவது கேப்டனாக இருந்திருக்காரு, நிறைய விஷயங்கள் ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு, பாயிண்ட் நல்லா பேசியிருக்காரு, நிறைய பேர் சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு. பவித்ரா அவங்க சப்போர்ட்டாக கூட இருந்தது கிடையாது எந்த விஷயத்துலையும் கண்டு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்து அந்த பிரச்சனைக்கு பவித்ரா வந்து பேசியிருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஏதாவது ஒன்று இது பண்ணியிருக்கிறாங்கன்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இல்லை சீரியஸாக என்ன நடக்குதுன்னே புரியல. என்ன நடக்குது? எப்படி ஓட்டு எப்படி ஆடணும், வாசலில் யாரை இது பண்ணி வெளில அனுப்புறாங்கன்னு ஒரு மண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன நடக்குது? சும்மா அவங்க அரைக்கிறத அரைச்சிக்கிட்டே இருக்கிறானுங்க இந்த பிக் பாஸ் வீட்லேயும் பிக் பாஸ் ஷோலையும் விஜய் டிவிலையும். சை, கேட்டால் மக்கள் மேலே மக்கள்லாம் அப்படிங்க. மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னா மக்களுக்கெல்லாம் யோசனையாக இருக்காதா? மக்கள் நான் அப்படி தப்பு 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 தப்பாக நல்ல கண்டஸ்டன்ஸ் தான் மக்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்களா? ஏன் மக்கள் நான் அவ்வளோ யோசிக்காமல ஓட்டு போட போகிறாங்க? என்ன மக்கள் மேலேயே பழி போட்டுங்கிறாங்க இவனுங்க. மக்கள் அமிச்சாங்க மக்கள் அமிச்சாங்கன்னு மக்களுக்கெல்லாம் தெரியுங்க, மக்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். ஷோவை சின்சியராக பார்க்குறவங்க கரெக்டாக தான் ஓட்டு போடுவானுங்க. அதுவும் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பார்த்தீங்கன்னா முத்து ரயான் முத்து ரயான் வந்து நாமினேஷனில் இல்லாதனால அவர் வரல. ஏன்னா அவர் வந்து டேரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆகிட்டார். அப்புறம் வந்து முத்து டாப்பில் இருக்கார், சௌந்தர்யா அடுத்து இருக்காங்க, தீபக் தான் தேர்டில் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது ஜாக்லின்னு, விஷால், அருண், பவித்ரான்னு இருக்கிறாங்க. அதில் இத்தனைக்கும் பவித்ரா விஷால் தான் கீழே இருந்தாங்க. பவித்ரா விஷால் எல்லா அன்அஃபிஷியல் ஓட்டிங்லையும் பவித்ரா விஷால் தான் கீழே இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர் சேவ் ஆகிட்டாங்க. அருண் மேலே இருந்தார், அவர் அவுட்டு. தீபக் அவருக்கு மேலே இருந்தார், அவர் அவுட்டு. இல்லைண்ணா இதெல்லாம் ஓவராக இல்லை. இதெல்லாம் என்ன இதெல்லாம் வந்து இவனுங்க என்ன விஜய் டிவி பிக் பாஸ் வந்து நிஜமாவே முடிவு பண்ணிட்டாங்க. இவனுக்கு இவனுக்கு இஷ்டம் தான் பண்ணுவானுங்க போல இருக்குது. இவனுக்கு இஷ்டம்தான், இவனுங்க யாரை வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ வைப்பானுங்க, யார் கண்டென்ட் கொடுக்குறாங்களோ யாரை வைக்கணுமே வைப்பானுங்க போல இருக்குது, யார் அனுப்பணுமோ அனுப்பிச்சிடுவாங்க போல இருக்குது. என்ன கதையாக இருக்குது இது? நாம் சொல்கிறத விட சோஷியல் மீடியாலையும் இன்ஸ்டாலையும் ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாருமே இதே கருத்து தான் சொல்கிறாங்க. எப்படி ஒட்டுமொத்தமாக எல்லாருமே இப்படி இதே கருத்தை சொல்ல முடியும்? மக்களும் இதே கருத்தை சொல்கிறாங்க, தீபக் எவிக்ஷன் அன்ஃபேர்னு. ரெண்டாவது, வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே ஹவுஸ்மேட்ஸே, இப்போ இருக்கிற ஹவுஸ்மேட்ஸும் சரி எக்ஸ் ஹவுஸ்மேட்ஸும் சரி எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, தீபக் வந்து டாப் த்ரீல வந்திருக்க வேண்டிய ஆள், தீபக்கோட பவித்ரா என்ன பெட்ரா, ஜாக்லின் பெட்ரான்னு கேட்குறாங்க. இன்ஃபேக்ட் தீபக்கோட முத்து பெட்ரான்னு கேட்குற அளவு தீபக் வந்து பேர் ஆடி இருக்காங்க. ஏன் தீபக் வெளில போகும்போது பிக் பாஸ் மட்டும் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு? You are the best captain. இது வரைக்கும் வந்த எட்டு சீசன்லேயே இந்த சீசனில் வந்த கேப்டன்லேயே நீங்கள் தான் பெஸ்ட்டு கேப்டன், எட்டு சீசன் சேர்த்து நீங்கள் தான் பெஸ்ட்டு கேப்டன்னு சொல்லி அனுப்புறாரு. அதெல்லாம் எதுக்கு? ஜிகினா காட்டுறதுக்கா? அதாவது அன்ஃபேர் எவிக்ஷன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னும் வெளியில் இருக்கவங்களாம் பயங்கரமாக பேசுவாங்கன்றதுனால வீட்டுக்குள்ள இருக்கவங்க பயங்கரமாக பேசுவாங்கனாக்க ஃபுல்லாக ஜிகினா காட்டி ரொம்ப உணர்ச்சி வசப்பட வச்சு அந்த க்ரௌனை கொடுக்குறன்ற பேரில் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கா? ம் இந்த தீபக் அன்ஃபேர் எவிக்ஷன் நடந்தபோது முத்து ஷாக்கு. முத்து வந்து என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி பேசுகிறார் முத்து. அவர் அவரோட பேச்சு, அவர் நடக்கிற விதம், பாடி லாங்குவேஜ் எல்லாமே ஒரு மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி மனப்பிராந்தி வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஏதோ ஒரு யோசனைக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் அவர் இருக்கிறார். அவருக்கு புரியல, ஷாக்கு, அன்எக்ஸ்பெக்டட். ஏ ஓகே, வீட்டில் இருக்கவங்க வந்து உணர்ச்சிவசப்படுறாங்கன்னா உணர்ச்சிவசப்படுவாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே அவங்க வந்துருக்குறாங்க, வெளி உலகத்தை பார்க்கல. நாம் வெளியிலேருந்து பேசுகிறோம், நாம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா ஒரு உலகத்துக்குள்ளே போயிடுவோம். அதாவது அது ஒரு உலகம், வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதே ஆளுங்க, அதே வீடு, அதே ருட்டீன், அதே இந்த சாட்டர்டே சண்டேன்றதில் சாட்டர்டே ஒரு நாள் மட்டும்தான். அந்த ஒரு நாள் மட்டும் விஜய் சேதுபதி வந்து ஏதோ பேசுவார், இவங்க ஏதோ பேசுவாங்க, யாரோ வெளில போவாங்க, அப்படி இப்படின்னு இருப்பாங்களே தவிர எல்லா நாளுமே வார வாரம் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பாண்டு ஒன்று வரும், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வரும், நல்ல ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், ஆயிரத்தெட்டு எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் இருக்கும். ஓகேவா? இல்லை சில பேர் வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்கிறவங்க இருப்பாங்க, சில பேர் அந்த எமோஷனை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஆனால் யாராக இருந்தாலுமே அந்த வீட்டுக்குள்ளே என்ன தான் எமோஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு ரொம்ப கராராக நம்ம வீட்டுக்குள்ளே போனால் கூட அங்கே நம்ம வந்து பிரேக் டவுன் ஆகாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதுக்கு பயங்கர லெவல் ஆஃப் எமோஷனல் கண்ட்ரோல் தேவை. ஓகேவா? அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படி இருந்தால் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அதனால் எல்லாராலுமே அது இருக்க முடியாது. அதை மீறி சில பேர் பயங்கரமாக பிரேக் ஆவாங்க. முத்துலாம் இன்றைக்கி அப்படி தான் உடஞ்சி விழுந்துட்டார். முத்து வந்து நிஜமாகவே கதறி கதறி அழுகுறாரு. அவருக்கு வந்து அந்த ஒரு எமோஷன் வந்து தீபக் எலிமினேட் ஆனதுன்றது அக்செப்டே பண்ண முடியல. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. ரவி அழுகுறாரு, ரவிக்கு அந்த எமோஷன் ஹேண்டில் பண்ண முடியல. எல்லாருக்குமே பயம். தீபக் எலிமினேட் ஆகிட்டான்னு சொன்னபோது ஆடியன்ஸே கைத்தட்டலையே, ஆடியன்ஸே ஒரு மாதிரி ஷாக்காக இருந்தாங்க. தீபக் ஸ்டேஜுக்கு வந்தபோது ஆடியன்ஸும் சைலண்ட்டாக தான் இருந்தாங்க, ஆடியன்ஸும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. அதுதான் பாயிண்ட்டு. ஓகேங்களா? தீபக்கு தீபக்காக கை தட்டுறாங்களே தவிர தீபக் எலிமினேட் ஆகிட்டான்றது யாருமே ஆடியன்ஸ் வந்து பெருசாக எக்ஸைட் ஆகலையே. அதுதான் பாயிண்ட். எப்படி இது நடக்குது, என்ன நடக்குது? இது வந்து எல்லா ஷோலையுமே விஜய் டிவியில் நடக்கிற எல்லா ஷோலையுமே இதான் நடக்குமா? எந்த ஷோ எடுத்தாலும் சரி, இவங்களுக்கு கடைசியாக வர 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 எண்டு வர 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 தேவையில்லாத ஆளுங்கள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, தேவையான ஆளுங்கள்லாம் வெளில வச்சுட்டு இருப்பாங்க போல இருக்கு. அதாவது நமக்கு தே பப்ளிக்கு தேவையில்லாத ஆளுங்க, ஆடியன்ஸுக்கு தேவையில்லாதவங்க, கரெக்டாக அந்த காம்படிஷனுக்கு ஒர்த்தாக இல்லாத ஆளுங்கள்லாம் விஜய் டிவிக்கும் பிக் பாஸுக்கும் தேவையான ஆளுங்க போல இருக்குது, அவங்களும் உள்ளே வச்சுப்பாங்க போல இருக்குது. ஷோக்கு ஆக்சுவலாக தேவையான ஆளுங்க, ஆடியன்ஸ்லாம் ஓட்டு போட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற ஆளுங்க எல்லாருமே விஜய் டிவியில் தேவையில்லாத ஆளுங்க போல இருக்குது, பிக் பாஸுக்கு தேவையில்லாத ஆளுங்க, அதனால வெளில வச்சுருவாங்க போல இருக்குது. கதையாக இருக்குது. ஏன் அவர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுன்னு அனுப்பிச்சிட்டிங்களா? ஃபைனல் சிக்ஸ் வீக்ஸ்லேருந்து யங் கண்டஸ்டன்ஸ் மட்டும் தான் இருக்கணும், அது வந்து ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்காக இருக்கிற ஒரு விஷயம் சொல்லி இவரை எப்படி நம்ம வைக்கிறதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டிங்களா? வாய்ப்பு எது எதை என்ன லாஜிக்கில் அனுப்பிச்சிங்க? தீபக்கோட பவித்ரா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா?
ஜாக்லின் பெட்டர் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? சௌந்தர்யா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, விஷால் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டார். அது தீபக் கூட டாப் த்ரீயில் இருக்க வேண்டிய ஆள் அவர். நான் கூட நிறைய வாட்டி ரிவ்யூவில் சொல்லியிருக்கிறேன், நிறைய ரிவ்யூவில் நிறைய வாட்டி பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன், டாப் த்ரீயில் வந்து கண்டிப்பாக பை டிஃபால்ட் டாப் த்ரீயில் வந்து முத்து, ரயான், தீபக் கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா எஃபர்ட் போட்டிருக்காருங்க, மாஞ்சி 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 விளையாடிருக்காருங்க, எஃபர்ட் போட்டிருக்காருங்க, பயங்கரமாக எஃபர்ட் போட்டிருக்காரு. டாஸ்க் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு, வீட்டில் நல்லா நிறைய விஷயங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, நிறைய பேர் என்கரேஜ் பண்ணியிருக்காரு, சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அதை சால்வ் பண்ணியிருக்காரு. இவருக்கும் யாருக்கா கான்ஃப்ளிக்ட் வந்தால் கூட அதை பேசி சால்வ் பண்ணியிருக்காரு, ஒரு டீசென்சியை மெயின்டைன் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. அப்புறம் மக்களுக்கு நான் அவர் மே மக்களுக்கு அவர் மேலே வெறுப்பு வரதுக்கு என்ன காரணம்? ஏதோ காரணம் இருக்கா? நாமினேட்டே ஆகாமல் சில வீக் நாமினேட் ஆகாமல் இருந்தார். இல்லைக்கா, இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம ரிவ்யூவில் பேசி தான் ஆகணும். இதெல்லாம் வந்து அன்அக்செப்டபுள் எவிக்ஷன்ஸ், அன்ஃபேர் எவிக்ஷன், எல்லாம் அக்செப்டே பண்ண முடியாது. அன் இதெல்லாம் அன் அவாய்ட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் அன்அக்செப்டட் எவிக்ஷன்ஸ் தான், டூ மச்சாக இருக்குது இதெல்லாம். இந்த மாதிரி இப்போ வந்து ஃபைனல் வீக்கில் போகிற ஆறு பேர் நான் எல்லாமே ஆறு பேர் ஒர்த்தான கண்டஸ்டன்ஸாக. ரவி வேணால் சும்மா சொல்லுவார், நீங்களாம் எட்டு பேர் ஒர்த்தான கண்டஸ்டன்ஸு பெஸ்ட்டை தூக்கி போட்டிருக்காங்க. ஒரு மண்ணும் கிடையாது. ஆறு பேரில் வந்து இந்த எட்டு பேரில் வந்துன்னா ஒர்த்தான கண்டஸ்டன்ஸ் இருந்தது யார் யாருன்னா, ராயன் இருந்தார், முத்து இருந்தார், தீபக் இருந்தார், அதுக்கடுத்தது அருண் இருந்தார், அதுக்கப்புறம் விஷால் இருந்தார், அதுக்கப்புறம் தான் ஜாக்லின், அதுக்கப்புறம் தான் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் தான் பவித்ரா. இந்த எட்டு பேர். அதை வந்து மிச்சவங்களாம் இருக்கிறாங்கன்றதுனால சரி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒர்த்துனா இந்த நாலு பேர் தான். அதுலேயே இந்த மூணு பேர் தான் ஒர்த்து, முத்து, ரயான், தீபக். இதில் முத்து, ராயன் மட்டும் தான் இருக்கு, தீபக் இல்லை, அருண் இல்லை. இப்போ ஆறு பேர் உள்ளே போகிறாங்க. ஆறு பேரில் என்ன ரெண்டே பேர் தான். இப்போயே தெரியும் நமக்கு ரிசல்ட்டு. ஃபைனல் ரெண்டு பேர் வந்து முத்துவும் ரயானும் தான், அவ்வளோதான். இதில் முத்துவா ரயானான்னு மட்டும்தான் ஃபைனலாக டிசைட் ஆக போகுது. மக்கள் ஓட்டு போடுறது இல்லை, அதுக்குள்ளே நடக்கிற இன்டர்னல் பாலிட்டிக்ஸு, பிக் பாஸ் நினைக்கிறது, விஜய் டிவி நினைக்கிறது, யாருக்கு ரொம்ப செல்வாக்கு ஜாஸ்தி இருக்குது, யார் இருந்தால் கண்டென்ட் நிறைய இருக்கும், யாரை ஃபைனலில் ஃபைனல் டே வரைக்கும் இந்த ரெண்டு பேரில் யாருன்னு சொல்லி வச்சு கிராண்ட் ஃபினாலையில் வச்சு யாரை வச்சு டிஆர்பி அடிக்க முடியுன்றது யாரை வச்சு பண்ண முடியுமோ அவங்கள வச்சு தான் அவங்க பண்ணுவாங்க. ஓகேவா? அது மட்டும் தான் இருக்கும், சொல்ல முடியாது. அதாவது முத்துவையும் சௌந்தர்யாவும் கூட தூக்கின்னு வந்து ஸ்டேஜில் ஃபைனலாக நிறுத்த வைக்கலாம். ஏன்னா சௌந்தர்யா இருந்தாங்கன்னா சௌந்தர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பிஆர் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணி எல்லோரையும் ஷோ பார்க்க வச்சு சௌந்தர்யாலாம் ஃபைனல் வந்துட்டாங்களே, சௌந்தர்யாவாக முத்துவான்னு கொண்டு கொண்டு வரலாம். அதுக்கு வேணால் பண்ணலாம். ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் வேணால் பண்ணலாமே தவிர கண்டஸ்டண்ட்டாக பார்த்து மக்களாக ஓட்டு போட்டு கொண்டு வராங்கன்னா இந்த எவிக்ஷன்ஸ்லாம் நடக்கவே நடக்காது. நிஜமாக இப்போ கூட மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா முத்துக்கு ராயனுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க. வேறு யாருக்கும் ஓட்டு போடுறது வேறு ஒன்றுமே இல்லை. ஜாக்லின் தூக்கி வந்து ஃபைனலில் நிறுத்திடலாமா கிராண்ட் ஃபைனாலில்? சி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன எல்லாருமே இது வரைக்கும் இருபத்தி நாலு பேர் இந்த சீசனில் போனாங்க. இருபத்தி நாலு பேருமே டைட்டில் அடிக்கிறதுக்கு போட்டி போடுறாங்க, தப்பு இல்லை. இருபத்தி நாலு பேருக்குமே டைட்டில் அடிக்கிறதுக்கான வாழ்த்துக்கள் நம்ம சொல்லலாம், பெஸ்ட் விஷயம் சொல்லலாம். இருபத்தி நாலு பேர்லேயுமே யார் வேணால் டைட்டில் அடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அதை சொல்கிறோமே தவிர அதுக்காக இருபத்தி நாலு பேரில் யார் வேணால் டைட்டில் அடிச்சிட முடியலாம் கிடையாது. அதுக்கு எஃபர்ட் போடணும், உழைக்கணும், டாஸ்க் நல்லா பண்ணணும், வீட்டுக்குள்ளே இருக்க சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணணும், இன்வால்மெண்ட் காட்டணும், நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணணும், சால்வ் பண்ணணும், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணணும், மரியாதையாக இருக்கணும், இந்த டபுள் கேம் ஆடக்கூடாது, காரியவாதியாக இருக்கக்கூடாது, பச்சந்தியாக இருக்கக்கூடாது, பிஆர் பண்ணக்கூடாது, ஆயிரத்தெட்டு விஷயம் இருக்குது. இது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னா அவங்கள மட்டும்தான் மக்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அவங்கள மட்டும்தான் மக்கள் வந்து ஓட்டு போடணும்னு நினைப்பாங்க, அவங்கள மட்டும்தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இந்த இந்த ஷோவெல்லாம் நிறைய பேர் சீரியஸாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஓட்டு போடுறாங்க, அவங்க எல்லாருமே அந்த மாதிரி ஆளுங்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, எஃபர்ட் போடுறவங்களுக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா, இவங்க வந்து டாப் டென்னில் வரலாம், top eight, top five, last week final வீக்கில் வரவங்க, அப்புறம் டாப் டூ, ஃபைனல் டூ, அப்புறம் இவர் தான் வின்னர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பேசிஸில் தான் பேசணும். அந்த அதுக்காக இவங்க இவங்க தான் டாப் டென்னு, இவங்க தான் டாப் ஃபைவ், இவங்க தான் டாப் டூன்னு சொல்கிறதால மற்றவங்களாம் வேஸ்ட்டு, மட்டம் தட்டுறோம், அவங்களுக்கு ஒர்த்து இல்லை, அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் அந்த காம்படிஷன் வந்துச்சுன்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஒரு ஸ்டேஜாக வர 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 அதுலேருந்து சில பேர் ஃபிகர் அவுட் ஆகி நம்ம ஃபைனலிஸ்ட் வேணால் டைட்டில் ஒன்று ஒருத்தர் தானே, அதுக்காக அதை நோக்கி தானே எல்லாருமே போகிறாங்க. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபிகர் அவுட் பண்ணுவோம், ஃபில்டர் பண்ணுவோம், இவங்க ஒர்த்து இவங்க ஒர்த்து இல்லை, அது நேச்சுரல் தான், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அப்படி பேசும்போது அப்படி தான் நம்ம பேசணும். அப்படி பேசுகிறதுல தான் டாப் த்ரீயில் வந்து முத்து, ரயான், தீபக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அப்புறம் இப்போது டாப் டூவில் வந்து முத்துவில் ரயான் வந்திருப்பாங்க, அதுலேருந்து யாரோ ஒருத்தர் வின்னு வந்திருப்பாங்கன்னு தான் சொல்ல தோணுது. அதுக்காக வந்து ஜாக்லின் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணல, ஜாக்லினே ஃபைனலுக்கு வரக்கூடாது, ஜாக்லினே டைட்டில் அடிக்கக்கூடாது, விஷாலியே அடிக்கக்கூடாது, பவித்ரா அடிக்கக்கூடாது, சௌந்தர்யா அடிக்கக்கூடாது அப்படின்னு பேசினா எல்லாருமே பேசலாம். ஏன் சுனிதா ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பேசலாம், ஆர்ஜி ஆனந்த் ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பேசலாம், தர்ஷிகா ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பேசலாம், அருண் ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பேசலாம், ரவி கூட ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பேசலாம், சிவா கூட அடிக்கலாமே டைட்டில், ஏன் அடிக்கலை, ஏன் வீட்டுக்குள்ளே அவங்க இப்போ இல்லை, பாயிண்ட் இருக்குது. அப்போ அதை பேஸ் பண்ணி வந்து மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா இவனுக்கு என்னன்னா இவன் வரவும் போகிறவனெல்லாம் வெந்தவன் வேகாதவனெல்லாம் உள்ளே வச்சுக்கின்னு வரவன் போகிறவங்களாம் எஃபர்ட் பண்ணுறவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தாங்கன்னா என்ன கதையாக இருக்குது? என்ன பேசிஸில் தீபக் அமிச்சாங்க இல்லை, அவருன்னு ஏதாவது எனர்ஜி லூஸ் பண்ணாரா, டாஸ்க் பண்ணலையா? ரொம்ப ஒஸ்ட்டு இதெல்லாம், வெறுப்பேற்றத்துக்குன்னே பண்ணுவானுங்க. இதெல்லாம் வந்து நிறைய நெகட்டிவாக தான் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நிறைய யாருக்குமே இதில் வந்து இந்த தீபக்கோட எவிக்ஷன் வந்து யாருக்குமே விருப்பம் கிடையாது. எல்லாருமே நெகட்டிவாக தான் கமெண்ட்ஸ் போட்டுருக்காங்க. யாருமே இந்த இதை அக்செப்ட் பண்ணல. ஓப்பனாகவே தெரியுது, விஜய் சேதுபதிக்கே தெரியும் இது வந்து அன்ஃபேர் எவிக்ஷன். அவர் ஷோக்கு ஹோஸ்ட்டாக இருக்கிறதுனால அவர் அதை ஒன்றும் பேச முடியாது, பண்ண முடியாது. ரொம்ப மோசம் இதெல்லாம்.
So இன்றைக்கி ரிவ்யூ அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து வேறு என்னது பேசுறது, இந்த அன்ஃபேர் எவிக்ஷன் அவ்வளோதான். இது எப்படி பண்ணீங்க, எப்படி இப்படி நடக்குது, இதை பற்றி தான் பேச முடியும். நம்மளோட அந்த ரிவ்யூனாலே இதுதான். ஏன்னா இன்றைக்கி வேறு என்ன எவிக்ஷன் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கடுத்தது உண்மை முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ரவியை வந்து போட்டு வரு வருன்னு வறுத்தார் விஜய் சேதுபதி ரவீந்தரை. அது ரவீந்தர் வந்து என்னென்னா, ரவீந்தர் பண்ண வேலை அதுதான், மண்டே கழுவுற வேலையை பயங்கரமாக பண்ணார். ஆனால் ரவீந்தரும் அது வந்து என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து ஒரு பிஆர் தான் பண்ணார். அது எப்படி ப்ரொஜெக்ட் ஆச்சுன்னா, முத்து தான் டைட்டில் வின்னர், ரயான் வந்து முத்து கூட கம்பீட் பண்ண முடியாது. ஸோ ரயான் வந்து முத்து ரொம்ப பவர்ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, ரயான் வந்து அந்தளவு ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்ற இமேஜ் இம்ப்ரெஷனை முத்து இவர் ரவி வந்து கொடுக்குறாரு. சி பாயிண்ட் என்னென்னா, வெளியும் சரி, இப்போ நம்மளாம் ரிவ்யூ பண்ணுறோம், மக்கள் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க, நிறைய பேர் இதில் வந்து பார்க்குறாங்க, நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஜென்ரல் ஒப்பீனியன் என்னென்னா முத்து டைட்டில் அடிப்பாருன்றது தான். ஏன்னா முத்துக்கு வந்து நல்ல ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, முத்து நல்லா எஃபர்ட் போட்டிருக்காரு, முத்துவும் கேமை வந்து நல்ல ஒரு சின்சியராக ஆடிருக்கிறார். ஓகேவா, முடிஞ்சளவு அவர் வந்து கரெக்டான விஷயங்களை கரெக்டாக பண்ணி, சில இடங்கள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இங்கே அங்கே சில விஷயங்கள் மிஸ் ஆகும், சில இடங்களில் கோவப்படுவார்லாம் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி முத்து கேமை நல்லா ஆடிருக்கிறார், அதில் எந்த குறையும் கிடையாது. அதனால் அவர் வந்து ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக தெரிகிறாரு. அண்ட் அவர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தமிழ் நல்லா பேசுகிறாரு, ரொம்ப மரியாதையாக இருக்காருன்றதுனால அவர் மேலே எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு அஃபெக்ஷன் இருக்குது. அதேமாதிரி நல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, நல்ல ஒரு இமேஜ் இருக்குது, இம்ப்ரெஷன் இருக்குது. அதனால் முத்துக்கெல்லாம் டைட்டில் வின்னராக ஆகணும்னு ஓட்டு போடுவாங்க. அதுக்கு அடுத்தபடி ரயான் வந்து என்னென்னா பல வாரமாக ஒன்றும் பெருசாக எஃபெக்டிவாக பண்ணுறனா கூட கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாக ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக வந்து அந்த கேமுக்கு உண்டான சின்சியாரிட்டி, சீரியஸ்னஸ் அவர் பயங்கரமாக காட்டுறாரு. டாஸ்க்லேயும் சரி எல்லா விஷயம் கரெக்டாக பேசுகிறார். அதேமாதிரி சௌந்தர்யாக்குன்னா அவங்க சௌந்தர்யா பண்ணுற சில தப்புகளை அதை வந்து கரெக்டாக எடுத்து சொல்கிறாரு. எந்த இடத்துல கரெக்டாக பேசணுமோ அந்த இடத்துல கரெக்டாக பேசுகிறாரு. ஜாக்லின் கிட்டேயும் அவர் வந்து கரெக்டான விஷயங்கள் சொல்கிறாரு. யாரையுமே வந்து மட்டம் தட்டி பேசுறதில்ல, டபுள் கேம் ஆடுறதில்ல, ட்ரிபிள் கேம் ஆடுறதில்ல, யாரை பற்றியும் பின்னாடி பயங்கரமாக பேசுறதில்ல. அப்புறம் காரியத்துக்காக சில விஷயங்கள் பண்ணுறதில்ல. ஒரு இந்த அந்த ஒரு வாரத்தில் வந்து இந்த ஜாக்லினும் ரயானும் சேர்ந்து அந்த கல் எடுக்கிற டாஸ்கில் இருந்தபோது முத்துவை முதுகில் குத்திட்டாங்க. அவரை முத்துவை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டாங்க. அதுக்கு நிறைய பங்கு வந்து ஜாக்லினுக்கு தான். ஏன்னா ஜாக்லின் தான் அந்த டீல் பேசுனதெல்லாம் பண்ணுது. அதில் ரயானும் இன்வால்வ் ஆகிட்டார். ரயானுக்கு அது ஆப் ஆகிடுச்சு. அதே மாதிரி என்னென்னா இந்த இந்த டாஸ்க், இந்த டிடிஎஃப் டாஸ்க் ஆடும்போதும் சில விஷயங்கள் அப்படி இப்படி இருந்தது. ஆனால் ரயான் வந்து என்ன பண்ணார்னா, என்ன இருந்தாலுமே யாரை பற்றியுமே தேவையில்லாமல் தப்பாக பேசலை, டாஸ்க் நல்லா ஆடினார். அதனால் அவர் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக தெரிகிறாரு. மோரோவர் அவர் வந்து டிடிஎஃப்பை வின் பண்ணி ஃபைனல் வீக்கில் இருக்கிறார், இப்போ ஃபைனலிஸ்ட்டாக. அதான் அவர் ஸ்ட்ராங்காக தெரிகிறார். ஆனால் முத்துக்கும் ரயானுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு டைட்டில் வின்னராக வந்து யார் மக்கள் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னா முத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது இருக்குது, ஓகேவா? அது பல பேர் ஓப்பனாகவே சொல்கிறாங்க. இப்போ ரவீந்தரே வெளில இருக்கும்போது முத்துக்கு தான் ஃபேவர் பண்ணார், ஓகேவா? நிறைய பேர் முத்துக்கு ஃபேவர் பண்ணிருக்காங்க. அது அது நம்ம வந்து அது அதுதான் கேமோட ஒரு த்ரில்லு. ஆடியன்ஸுக்கு சில பேரை பிடிக்கணும் போது ஆடியன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
முத்து சில பேர் பிடிக்குன்னா அவங்க அவரை பற்றி வீடியோ போடுவாங்க. ரயானை பிடிக்குன்னா ரயானை பற்றி வீடியோ போடுவாங்க. இப்போ ஃபைனல் வீக் வந்தோன்னே, இப்போ ஃபைனலாக வரும்போது நம்மளே கூட சில சைடு எடுப்போம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரிவ்யூ எடுக்கிறோன்னா கூட, நம்ம ரிவ்யூ சொல்கிறோன்னா கூட நமக்கும் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். நம்ம கூட சொல்லுவோம், ஓகே இவர் டைட்டில் வின் பண்ணால் நான் இவர் இவரை நான் ஃபேவர் பண்ண நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் தப்பு கிடையாது. அதை ரவி வெளில பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ரவீந்தர் வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு கண்டஸ்டண்ட்டாக ஒரு எக்ஸ் ஹவுஸ்மேட்ஸாக உள்ளே போயிட்டு இருக்கும்போது உள்ளே போயிட்டு ஷோக்குள்ளேயும் அந்த வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ்குள்ளேயும் அதை அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது தான் அவர் பண்ண தப்பு. அது அவர் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர் வந்து வெளில ரிவ்யூவர் கிடையாது. வெளியில் அவர் எவிக்ட் ஆகி வந்துட்டாருன்னா கூட வெளியில் ரிவ்யூவர்னு பேசலாம், வெளியில் வந்து ஒரு எனக்கு இந்த கண்டஸ்டண்ட்டை பிடிக்குன்னு சொல்லலாம். ஆனால் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போயிட்டு வெளியில் வந்தவங்க யாருமே ரிவ்யூ பண்ணக்கூடாது, ரிவ்யூ பண்ண மாட்டாங்க. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. அது வந்து இருக்குது. ஆனால் இப்போ வெளில வரும்போது என்ன பண்ணுறாங்க, டிஆர்பிக்காகவும் வியூஸ்க்காகவும் ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணுறது என்ன பண்ணுறாங்க, வெளில வந்தவங்க எல்லாருமே இன்டர்வியூ பண்ணுறாங்க. பிக் பாஸ் விஜய் டிவிலே என்ன பண்ணுறாங்கன்னா வெளில வந்த கண்டஸ்டன்ஸை இன்டர்வியூ பண்ணுறாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ள அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லும் போது மக்களுக்கு அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஓ, முத்து இப்படி பண்ணாரா, ராயன் இப்படி பண்ணாரா, ஜாக்லின் இப்படி பண்ணாங்களா, இவர் தர்ஷிகா இப்படி பண்ணாங்களா, விஷால் இப்படி பண்ணாரா, அருண் இப்படி பண்ணாராங்களா, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதுவே விஜய் டிவி பண்ணக்கூடாது. அது விஜய் டிவியே பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா பல யூடியூப் சேனல்ஸ்லாம் அதை வந்து எடுத்து தான் இன்டர்வியூ பண்ணுவாங்க, இன்டர்வியூ போடுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து தடுக்க முடியாது. அது வந்து மக்களுக்கு வந்து அது ஒரு ஆயிரத்தெட்டு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அது வெளியில் பண்ணலாம், ஓகேவா? பட் இவர் என்ன பண்ணார் ரவி, இவர் இன் ரிவ்யூவாகவே ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். இவர் ரிவ்யூவராக இருந்தார். வீட்டுக்குள்ளே போனார், எவிக்ட் ஆகிட்டு வந்தார், ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தார். அங்கே போயிட்டு முத்துவை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. எப்படி விஷால் வந்து இவன் இவர் விஷ்ணு வந்து சௌந்தர்யாவுக்கு பிஆர் பண்ணிட்டு இருந்தார், இப்போ முத்துவை சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அதனால் என்ன பண்ண, அதே வீட்டுக்குள்ளே போய் பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணுறது, மண்டையை கழுவுற வேலை ஆயிடுச்சு. ராயனை போய் நீ பொட்டி எடுப்பியா, முத்து தான் மோஸ்ட்லி வின்னராக வருவார், முத்து ராயனை போய் பொட்டி எடுப்பேன்னு கேட்ட அளவுக்கு முத்து போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. மற்ற யார்ட்டுமே அவர் விஷாலையோ பவித்ராவையோ கன்சிடரே பண்ணல. அருண் ஜாக்லின்லாம் கன்சிடரே பண்ணல. சௌந்தர்யா வந்து பயங்கர கேம் ஆடுறாங்க, ரொம்ப பயங்கரமான டேலண்ட்டு டேலண்ட்டுன்றார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து நிறைய பார்க்குற நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா இது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் ஓட்டிங்கில். சப்போஸ் ஓட்டு போட்டு தான் இவங்களை ஃபைனலில் கொண்டு வர போகிறாங்கன்னா அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அதுதான் வந்து ரவி பண்ணார். அதுதான் ரவி பண்ணியிருக்கக்கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பான ஒரு வேலை. அதுக்கு தான் விஜய் சேதுபதி இன்றைக்கி அவர் கேள்வி கேட்டு, நீங்கள் அதுதான் பண்ணுறீங்க, முத்து தான் பெஸ்ட்டு பிளேயரு, ராயன் வந்து பெஸ்ட்டு கிடையாதுன்னு நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒப்பீனியன் கொடுக்குறீங்கன்னு ஓப்பனாக சொன்னார். ஆனால் விஜய் சேதுபதிகிட்டே இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, அது சொல்கிறத வந்து தெளிவாக கிளியராகவே சொல்ல மாட்டார். ஓகேவா? அது கண்டஸ்டன்ஸுக்கும் கிளியராக புரிகிற மாதிரி தெரில, பார்க்குற நமக்கும் கிளியராக புரிகிற மாதிரி தெரில, அங்கே உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸும் கிளியராக புரிஞ்ச மாதிரி தெரில. அவர் ஒன்று சொல்கிறாரு, ஆரம்பிக்கிறாரு, அதை வந்து அவர் ஒன்றும் கமல் சார் கிடையாது. கமல் சார் வந்து என்னென்னா அவருக்கு இருக்கிற நாலேஜ் எல்லாம் பேஸ் பண்ணி அவர் ஒன்று சொல்லுவார், அவருக்கு இருக்கிற லெவலில். அது நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு புரிஞ்சிங்கன்னா அதுக்குள்ளே ஒரு அர்த்தம் தெரியும். இவர் ஆனால் இவர் சொல்கிறது அப்படிப்பட்ட நாலேஜெலாம் வச்சு சொல்கிறதுலாம் கிடையாது. இவர் சாதாரணமாக சொல்கிறது தான் சொல்கிறாரு. ஆனால் சாதாரணமாக சொல்கிறது இவர் தெளிவாக சொல்ல மாட்டார், புரிய மாட்டேங்குது. நமக்கும் புரியல, ஹவுஸ்மேட்ஸுக்கும் புரியல. அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு இவர் என்னடா சொன்னார்னு யோசிச்சு பார்த்தா கட்சியில் கூட்டி வச்சு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. தெளிவாக சொல்லணும். அந்த ஒரு விஷயத்தை எடுத்தோன்னா கோர்வையாக கரெக்டாக பேசணும். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்குள்ளே கொஞ்சம் வார்த்தைகளை கரெக்டாக சொல்லணும். இவர் மட்டும் தான் கண்டஸ்டன் சொல்லுவார், சார் ஷார்ட்டாக சொல்லுங்கள் சார், புரியாமல் சொல்லுங்கள் சார், வள வளன்னு பேசாதீங்க சார், பாயிண்ட்டு வாங்க சார், பாயிண்ட் வாங்கன்னு சொல்கிறாரு. விஜய் சேதுபதி பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டுறாரு. விஜய் சேதுபதி தான் வள வளன்னு பேசுகிறாரு, இல்லை ஷார்ட்டாக பேசுகிறாரு, ரெண்டுமே புரிய மாட்டேங்குது. அது மாதிரி ஒன்றுமே புரியல ரவிக்கோ மற்றவங்களுக்கோ. சிம்பிளாக சொல்லிடணும், நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து ஓவராக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு ரவி ஃபீல் பண்ணி பேசி எமோஷனலாக பேசும்போது விஜய் சேதுபதி வந்து, சார் நீங்கள் பேசுனது வந்து அதுதான் சார் கண்டஸ்டன்ட்டு, அதுதான் பிக் பாஸ் இல்லைனா பிக் பாஸ் சொல்லியிருப்பார்ல, கூப்பிட்டு சொல்லியிருப்பார்ல, பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்லனா அப்புறம் என்ன அர்த்தம், நீங்கள் அதுதான் சார் நீங்கள் அது ஒன்றும் தப்பு இல்லை சார், எமோஷனல் ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை சார்னு சொல்லி என்னென்னமோ பேசுகிறாரு. எனக்கே ஒன்றும் புரியல, ரவிக்கும் ஒன்றும் புரியல. ரவியை இப்போ என்ன அவர் ஃபீல் பண்ணுன்றாரா, ஃபீல் பண்ண வேணான்றாரா, அந்த மாதிரி குழப்புறாரு. இந்த ஹோல் சீசனே அப்படி தான் இருக்குது. அதனால் அவர் வந்து மண்டை கழுவுற வேலையை பயங்கரமாக பண்ணார் ரவி, தேவையில்லாத வேலை. அதை விட என்னென்னா இந்த இவங்க இந்த வீட்டில் இருக்க எட்டு டாப் எயிட் டாப் எயிட்டில் இப்போ டாப்பு செவனு, இப்போ இப்போ வந்து டாப் சிக்ஸு, அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா இந்த மண்டை கழுவுற வேலையை வந்து சாச்சனாவும் ரவியும் தான் பண்ணாங்கன்னாங்க. பட் ஆனால் சாச்சனாவை விஜய் சேதுபதி எந்த கேள்வியுமே கேட்கல. சாச்சனாவையும் கேட்கணும். சாச்சனா பண்ண விஷயங்கள், சாச்சனா பண்ண குழப்பங்கள், சாச்சனா பண்ண மண்டை கழுவுற வேலை, சாச்சனா தேவையில்ல போய் விஷாலை பற்றி பேசினா அதெல்லாம் கேட்கணும். அதெல்லாம் கேட்கவே இல்லை. ரவியை மட்டும் போட்டு துவ துவன்னு துவைச்சிட்டாங்க. ஏன்னா யார் ஈஸி டார்கெட்டோ அவங்கள துவைப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும், ஹவுஸ்மேட்ஸ்லாம் கண்டஸ்டன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீ என்ன வேணால் கேளு, நான் பண்ண ஒரு விஷயம் இதுதான், அதுக்கு நான் வந்து பதில் சொல்கிறேன், இதுதான் என்னோடய ஜஸ்டிஃபிகேஷன். அது நீ கேட்டால் கேளு, கேட்டால் கேட்காட்டி போடு, நம்பினா நம்பு, நம்ப காட்டி போடு சொல்லி ஹவுஸ்மேட் சொல்லிட்டு விட்டுறணும். அதுக்கெலாம் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது. பட் ஹவுஸ்மேட்ஸ் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக ஒரு மாதிரி ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால அது வந்து பேசுவாங்க. ஏன் சாச்சனாவை ஏன் கேள்வி கேட்கல? சாச்சனா ஒரு சாச்ச அதாவது வீட்டில் ஹவுஸ்மேட்ஸ்லாம் சொன்னாங்க, ஜாக்லினாக இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா ரவியும் மண்டையை கழுவினார், சாச்சனாவும் மண்டையை கழுவினாங்க. ரவியை மட்டும் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, சாச்சனாவை ஏன் நீங்கள் கேள்வி கேட்கல? சாச்சனா நீ ஏன் மண்டையை கழுவுன்னு சொல்லி ஏன் கேள்வி கேட்கல? கேட்கல, அவ்வளோதான். அதுதான் ஒன் சைடடாக இருக்குது, அது தப்பு. ஓகேவா? அதே மாதிரி பவித்ரா என்ன சொன்னாங்க, முத்துவும் தீபக்குமே மண்டையை கழுவினாங்க, பொட்டி எடு பொட்டி எடு பொட்டி எடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு. அது ஒரு ஹியூமர் ஆஸ்பெக்டில் முத்துவும் தீபக்கும் வந்து அந்தளவுக்கு மண்டை கழுவுறெல்லாம் பண்ணல, அது ஹியூமர் ஆஸ்பெக்ட். அதனால் அதில் அதை கேள்வி கேட்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு ரவியை மட்டும் கேள்வி கேட்டீங்க, சாச்சனா கேள்வி கேட்கல. அதுவே ஒரு ரவியை மட்டுமே தனியாக கார்னர் பண்ணி துவைச்ச மாதிரி இருந்துச்சு. அப்படி பண்ணக்கூடாது, பேலன்ஸ் பண்ணணும். சொல்லிட்டு அது ஒன்று இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் என்னத்தை பண்ண போகிறாங்க பெருசாக? இந்த வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே பய பயங்கரமாக பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துன்னு போயிட போகிறாங்களா? ஒன்றும் இல்லை. இது ஒரு கேமு, ஒரு பாப்புலாரிட்டி.
இது மூலமாக அவங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குது. அது மூலமாக அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலாம். ஒருத்தருக்கு ஒரு கெரியர் கிடைக்கும். இந்த ஒரு வருஷத்தில் வந்து வரப்போகிற ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த பிக் பாஸில் வந்து இந்த இருபத்தி நாலு பேரை வச்சோ இல்லை இதுலேருந்து ஒரு பத்து பேரோ பன்னெண்டு பேரை வச்சோ தான் நிறைய ஷோஸ் பண்ண போகிறீங்க. அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஷோவில் இருக்கும்போது இவ்வளோ மக்கள் பார்க்குறாங்க, இவ்வளோ கேமரா பார்க்குது, இவ்வளோ எபிசோட் ஆகுது, இவ்வளோ டெலிகாஸ்ட் வரும்போது நீங்கள் பேலன்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரவி மொத்தமாக ரவி பண்ண தப்பு தான். ஆனால் அவர் மொத்தமாக போட்டு துவைச்சல அவர் மொத்தமாக உடஞ்சி உக்காந்துட்டார். ஸோ அது மட்டும் தான் இன்றைக்கி நடந்தது. ஸோ மற்றபடி இன்றைக்கி வேறு எதுவும் எஃபெக்டிவாக ஒன்றும் நடக்கலை. அண்டு வேறு என்ன, அந்த சௌந்தர்யா பேசிக்காக ஒன்று என்னென்னா, முத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரவி வந்து சொன்னார், இப்போ உனக்கு சௌந்தர்யாவுக்கு வெளில பிஆர் இருக்காங்கன்னா இவங்களுக்கு பிஆர் இருக்காங்கன்னா உனக்காக நான் தான் வெளில பிஆர் பண்ணேன், உனக்கு நான் தான் பிஆர்னு சொன்னார். அவர் சொன்ன அர்த்தம் என்னென்னா, நான் உனக்காக வெளியில் அவர் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறேன் குமரா, நீ நல்லா வருவேன்னு பேசியிருக்கேன்னு சொல்லி அவர் வந்து ஜென்ரலாகவே ரவி வந்து ரொம்ப ஓவராக உணர்ச்சி வசப்படுற ஒரு ஆள். அவர் ஓவராக உணர்ச்சியில் உணர்ச்சி வசப்பட்டு அவர் நிறைய சொல்லிட்டார். அதை அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்துருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஹவுஸில் இருக்கிறாரு, ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. இது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுன்றது அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அந்த ஆங்கிளில் அவர் யோசிக்கல. அது அவர் பண்ண மிஸ்டேக் தான். அது விஜய் சேதுபதி கேள்வி கேட்டது கரெக்டு தான். பட் ஆனால் அதுக்காக ரவியை போட்டு அவ்வளோ துவச்சிக்கணும்னு விஷயம் இல்லை. சாட்சினாவும் கேள்வி கேட்டிருக்கோம், நீங்கள் எதுக்கு மண்டே கட்டணும்னு சொல்லி சாட்சினாவும் கேட்டிருந்தாங்கன்னா பேலன்ஸ் ஆகிருக்கும். அது ஆகலை. அடுத்தது வந்து என்னென்னா, இவர் நம்ம வழக்கம் போல் நம்ம ஒரு சிவா வந்து போயிட்டு பவித்ராக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. நீங்களாம் கவலைப்படாதீங்க, டாப் சிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. பவித்ராலாம் அந்த அட்வைஸே கேட்டாங்களா கேட்கலன்னு தெரில. சிவா வந்து என்னென்னா நல்லா இன்னசென்ட்டாக இருக்கிறாரு, நல்லது நினைக்கிறாரு, நல்லது சொல்கிற எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அது யூஸ் கிடையாது, தேவை கிடையாது. அவர் வெளியில் ஒரு ஃபேமிலிக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ அவர் மற்ற விஷயங்களை பண்ணார்னா அது யூஸ் ஆகும். பிக் பாஸ் வீட்டில் வந்து எல்லாருமே விவரமாக இருக்காங்க. சிவா இதை பண்ணுற நேரத்தில் என்ன பண்ணுறாரு, அவரை பற்றி அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறதோ, அவர் கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணுறதோ, இல்லை அவர் இந்த வீட்டிலேருந்து என்ன கற்றுக்கிட்டு அவர் என்ன சேஞ்ச் ஆனார், அவர் எப்படி ஒரு பெட்டர் பர்சன் ஆனாருன்றதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதை அவர் விட்டுறாரு. இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே அவர் என்ன பண்ணால், என்ன நடக்குது, ஏன் தீபக் வெளில போனார், ஏன் வந்து நேற்று அருண் வெளில போனார், இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கிறாங்க, எதுவுமே பண்ணாமல் எப்படி இவங்க இருக்கிறாங்க, ஏன் வந்து இந்த விஷயம் நடக்குது, ரவி என்ன பேசினார், ரவி சொன்ன விஷயம் எப்படி இன்வால்வ் வெளில இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது இப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இந்த பர்டிகுலர் பீரியடில் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த டைம்குள்ளே என்னென்னா அவர் இந்த விஷயங்களை தான் அவர் யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு இது ஒரு மொமெண்ட், இது ஒரு ஸ்டேஜ், இது ஒரு பர்டிகுலர் ஃபேஸ் ஆஃப் லைஃப். இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் இந்த விஷயங்கள் நடக்குது. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸை இதுலேருந்து என்ன அவர் கற்றுக்கிறாரு, என்ன நாலேஜ் எடுத்துக்கிறாருன்னு சிவா எடுத்துக்கினார்னா he has got the potential to become a better person. அப்போ அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அவர் போகிறதுக்கான விஷயங்கள் கிடைக்கும். இல்லைன்னா இதே மாதிரி தான் அவர் இருப்பார். மற்றவங்களோட விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கின்னு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு போயிட்டு ஹெல்ப் சொல்கிறது, அது பண்ணணும்.
எப்போ பார்த்தாலும் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணலாம் பண்ணணும். ஆனால் அதை மட்டுமே பண்ணிடக்கூடாது. எல்லா நேரத்துலையும் அதையும் பண்ணிடக்கூடாது. எங்கே வேணுமோ அங்கே பண்ணணும். மற்ற நேரத்தில் இவர் இவர் என்ன கற்றுக்கிறார், இவர் இவருக்கு என்ன எக்யூப் பண்ணிக்கிறாருன்னு தான் இவர் கற்றுக்கணும். அதை விட்டு இவர்கிட்ட யாராவது வந்து எதாவது பேசி நீங்கள் வந்து எவிக்ட் ஆனது இப்படி ஆச்சு ஃபீல் பண்ணு, உங்களுக்கு ஓ முத்துவை பற்றி நீங்கள் இப்படி சொன்னீங்கன்ற மாதிரி சொல்லாத விஷயத்த வெளியில் இப்படி பேசினாங்கன்னு சொல்லி ஒருத்தராவது வந்து பேசினாங்களா, கேட்டாங்களா? அதை பற்றி யாரும் பேசல. சிவா அவளை ஃபீல் பண்ணி சொல்கிறாரு, அதை பற்றி யாருமே பேசலை, அதை பற்றி யாருமே கன்சர்ன் எடுக்கலை. அதுதான் முத்து மட்டும் தான் போய் பேசுகிறாரு, முத்து மட்டும் தான் கேட்குறாரு. அதை ஏன் மற்றவங்க யாரும் வந்து கேட்கல? அதை யோசிக்கணும் சிவா. சிவா போய் தேவையில்லாமல் வந்து சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கின்னு பவித்ராக்கு அட்வைஸ் பண்ணாலாம் தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ பட்டு ஓகே, சிவா வந்து சில விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணுறாரு, பண்ணணும். பண்ணாருன்னா அவர் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ let's see, பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான். இதோட பதினாலாவது வாரமும் முடிஞ்சு போச்சு. அண்டு நாளைக்கு வந்து இந்த எக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்திருக்காங்களா, அவங்கள ஒரு ஒருத்தராக வந்து நாளைக்கே வந்து எல்லாருமே டாட்டா பை பைன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா ஒரு ஒருத்தராக போகும்போது ஒருத்தரை கூட்டு போக வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு பேரில் ஒருத்தரை கூட்டு போவாங்க. இந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் சேர்ந்து ஒருத்தரை கூட்டு போயிட்டாங்க, மிச்சம் அஞ்சு பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த டிக்கெட் யார்? பவித்ரா தான், இல்லை விஷால் தான், அவ்வளோதான். க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. Muthu, Rayan, Jacqueline, Soundarya top four. Okay, and Muthu, Rayan, Soundarya top three. Okay, சொல்ல முடியாது, Muthu Soundarya number one and two வரலாம், இல்லை ரயான் சௌந்தர்யா வரலாம். முத்து ரயான் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது, என்னமோ கடுப்பாக இருக்குது, இன்ட்ரெஸ்டே இல்லை. ஓகே ஓகே அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு என்ன தோணுதோ தீபக்கோட எலிமினேஷன் பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட்டாக போடுங்க, ஃபீட்பேக்காக போடுங்க. மற்றபடி பார்ப்போம் அடுத்த ரிவ்யூவில், டே நைன்ட்டி நைன் ரிவ்யூவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே மிக்க நன்றி.